வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது மிலேரியா ரூப்ரான்னு சொல்லக்கூடிய வேர்க்கூறு தாங்க. ஆமாங்க, இந்த வேர்க்கூறு வந்து நிறைய பேரை தொந்தரவு பண்ணுதுங்க. நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறாங்க, வேர்க்கூருக்கு என்ன ஹோம் ரெமெடி பண்ணலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஜென்ரலாக வேர்க்கூறு வந்தவங்க எல்லாமே நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 வீக்கில் அதுவே சரியாயிடும். நம்மளோட வேர்வை நாளம் அடைப்படுவதனால தான் மெயினாக வருது. யாருக்கெல்லாம் அதிகமாக ஸ்வெட்டிங் இருக்கோ அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப இது வர மாதிரி இருக்கும். மெயினாக அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் சிரமம் தரக்கூடியதாக இருக்கும். நிறைய லோஷன்ஸ், ஆயின்மெண்ட் இது மாதிரி நிறையா பயன்படுத்துவீங்க. பட் நீங்கள் சித்தாவில் என்ன ஹோம் ரெமடியாக பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் ஜீரகம் அரைத்து உடம்புல வந்து நீங்கள் பூசி குளிக்கும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேர்க்கூறுக்கான அந்த இச்சிங் எல்லாமே குறைஞ்சு அந்த ரேசஸ் எல்லாமே மறைய வாய்ப்பு நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு 100 ml தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அதோட வந்து ஒரு 20 கிராம் அளவு ஜீரகத்தை நல்லா பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே வேர்க்கூறு இருக்கோ அங்கே எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 25 மினிட்ஸ் வெயிட் பண்ணி குளிக்கலாம். ஜென்ரலாக தேங்காய் பால் இருக்கனால உடலில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக செயல்பட்டு நல்லா அந்த இச்சிங்கை நல்லா குறைக்கும். இன்னொன்று, அந்த நம்ம மைக்ரோ ஸ்க்ராட்ச் பண்ணுறதுனால வரக்கூடிய அந்த அரிப்பு அதிகமாகக்கூடிய அந்த தன்மையை வந்து இந்த நெய்ப்பு தன்மை, இந்த நெய்ப்போடு இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை வந்து நல்லா குறைக்கும். ஜென்ரலாக ஜீரகம் வந்து பித்தத்தை குறைக்கிறனால அந்த பாயில்ஸ் வராமல் தடுக்கும். வேர்க்குரு தாண்டி வேர்வை நிறைய பேர் கொப்பளங்கள்லாம் வர மாதிரி இருக்கும், ரொம்ப அப்படியே ரொம்ப இரிட்டேட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்க எல்லாமே தாராளமாக இந்த தேங்காய் பால் ஜீரகம் அரைத்து பூசி குளிச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். ஜென்ரலாக வேர்க்கூறு வந்தவங்க என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளநீர் வாய்ப்பு கிடைச்சா குடிங்க, இளநீர் குடிங்க. அடுத்து வந்து வெட்டிவேர் ஊறல் நீர், வெட்டிவேரை வாங்கி வச்சு அதை வந்து ஊறல் நீராக போட்டு குடிக்கலாம். சந்தன கட்டை ஊறல் நீரும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதெல்லாம் எந்த ரேஷியோவில் பயன்படுத்தலாம்னு அருகில் உள்ள சித்த மருத்துவர் அணுகி தாராளமாக கேட்டுக்கோங்க. ஜென்ரலாக இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய நொங்கு தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த வேர்க்கூர்லேருந்து நம்ம விடைபெற முடியும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.